குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பின்பு நீக்கப்பட்டு விடுகின்றன. பதிவேற்றம் செய்யப்பட்ட படிமங்களை Tamil விக்கிபீடியாவின் கட்டுரைகளில் தேவையான இடங்களில் படிமத்தின் பெயர் குறிப்பிட்டு இரு பக்கமும் இரு சதுர அடைப்புக்குறியை பயன்படுத்தினால் அந்த படிமம் அந்த இடத்தில் இடம்பெற்று விடுகிறது. இதுபோல் Tamil விக்கிபீடியாவில் உள்ள ஏற்கனவே தயார் நிலையில் உள்ள வார்ப்பொருட்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த வார்ப்பொருட்களை தேவையான இடத்தில் நாம் பயன்படுத்திக் கொள்ள முடிகிறது. இதுபோல் அட்டவணையை நாமே உருவாக்கிக் கொள்ளும் வழியாக எளிமையான முறையில் விக்கி குறியீடுகள் சில இருக்கின்றன. Tamil விக்கிபீடியாவில் மொத்தம் Tamil பண்பாடு, வரலாறு, அறிவியல், கணிதம், தொழில்நுட்பம், புவியியல், சமூகம், நபர்கள் என்ற முக்கிய பகுப்புகளின் கீழ் கட்டுரைகள் இடம்பெற்று வருகின்றன. இதேபோல் Tamil விக்கிபீடியாவில் கட்டுரை செயலிகள் என்று, அதாவது Tamil விக்கிபீடியாவில் இடம்பெறும் ஒவ்வொரு கட்டுரைக்கும் மேல் பக்கத்தில் கட்டுரை, உரையாடல், தொகு, வரலாறு என்று சில செயலிகள் இடம்பெறுகிறது. கட்டுரை பக்கத்தை சொடுக்கினால் கட்டுரையும், உரையாடல் பக்கத்தை சொடுக்கினால் அந்த கட்டுரை குறித்த கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பகுதியும் தெரிகின்றன. தொகு எனும் பொத்தானை சொடுக்கினால் கட்டுரையில் தேவையான இடங்களில் மாற்றம் செய்யவும் தகவல்களை சேர்க்கவும் முடியும். வரலாறு எனும் பொத்தானை சொடுக்கினால் அந்த கட்டுரையில் செய்யப்பட்ட அனைத்து மாற்றங்களும் பேச்சு, உரையாடல், நாள், நேரம், அதன் அளவு, மாற்றம் செய்த பயனர் அல்லது அவர் பயன்படுத்திய இணைய விதிமுறை இலக்கம் போன்ற விவரங்கள் இடம்பெறுகின்றன. இதுபோல் அண்மைய மாற்றங்கள் எனும் தலைப்பில் தனிப்பக்கத்திலும் Tamil விக்கிபீடியாவில் இந்த தகவல் அனைத்தும் இடம்பெறும் உடனுக்குடன் பதிவு செய்யப்பட்டு விடுகின்றன. Tamil விக்கிபீடியாவில் இடம்பெற்றிருக்கும் சில கட்டுரைகள் தரத்தின் அடிப்படையில் சிறப்பு, மிகவும் நல்லது, நல்லது, துவக்கம், குறுங்கட்டுரை என்கிற 5 பிரிவுகளாக வகைப்படுத்தப்படுகிறது. இதுபோல் கட்டுரையின் முக்கியத்துவம் கருதி மிக உயர்வு, உயர்வு, நடுநிலை, தாழ்வு என்றும் வகைப்படுத்தப்படுகிறது. இந்த வகைப்பாடுகளுக்கு குறிப்பிட்ட சில நிறங்கள் மட்டுமே அடையாளமாக கொள்ளப்படுகின்றன. இவற்றின் அடிப்படையில் சில முக்கிய கட்டுரைகள் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பு கட்டுரைகளாக்கப்படுவதுடன் முதற் பக்கத்தில் குறிப்புகள் வெளியிடப்பட்டு இதற்கான இணைப்பும் தரப்படுகின்றன. மிக முக்கியமான மற்றும் முழுமையான கட்டுரைகள் பிற பயனர்களால் மாற்றம் செய்ய முடியாதபடி பயனர் நிர்வாகிகளால் பூட்டிடப்பட்டு விடுகின்றன. இதனால் முழுமையடைந்த கட்டுரைகளில் தேவையற்ற மாற்றங்கள் செய்யப்படுவது தடுக்கப்படுகின்றன. இருப்பினும் விக்கிபீடியாவில் சில குறைபாடுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. விக்கிபீடியாவில் எவரும் எப்போது வேண்டுமானாலும் பங்களிக்க முடியும் என்கிற பொதுவான நிலை உள்ளது. இதனால் சில சமயம் இங்குள்ள கட்டுரைகளை பார்வையிடும் சில தவறான நோக்கமுடைய விஷமத்தன்மையுடையவர்களால் சில கட்டுரைகள் தவறுதலான மாற்றத்துக்கு உள்ளாகிறது. இதை அவ்வப்போது கவனித்து வரும் பயனர் நிர்வாகிகள் முன்பிருந்த நிலைக்கு மீட்டெடுக்கின்றனர். தவறும் நிலையில் கட்டுரையில் பதிவான தவறான கருத்துக்கள் கண்டுபிடிக்கும் வரை தொடர்கிறது. Tamil விக்கிபீடியாவில் பதிவு செய்யப்படும் பல கட்டுரைகள் குறுங்கட்டுரைகளாக துணுக்கு தகவல்களைப் போல் இடம்பெற்றிருக்கின்றன என்கிற குறைபாடும் உள்ளது. இவை குறுங்கட்டுரைகள் எனும் தனி பகுப்புகளின் கீழ் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இவைகளை பார்வையிடும் பயனர்கள் விரிவாக்கம் செய்யும் வரை இவை குறுங்கட்டுரைகளாகவே தொடர்கின்றன. இது போன்ற ஒரு சில குறைபாடுகள் இருக்கின்ற நிலையிலும் Tamil விக்கிபீடியா தன்னார்வ பயனர்கள் பலரின் கூட்டு முயற்சியோடும் அவர்களின் பங்களிப்போடும் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. உலகில் 267 மொழிகளில் இருக்கும் விக்கிபீடியாக்களில் Tamil விக்கிபீடியா 22,700க்கும் அதிகமான கட்டுரைகளுடன் 67வது நிலையில் இருக்கிறது. இந்நிலையில் நம் தமிழ்நாடு அரசு Tamil விக்கிபீடியாவின் நிலையை உயர்த்த உலகத் தமிழ் செம்மொழி மாநாட்டுடன் இணைந்த Tamil இணைய மாநாட்டின் ஒரு நிகழ்வாக கல்லூரி மாணவர்களுக்கு விக்கிபீடியா தகவல் பக்கங்கள் போட்டி ஒன்றை நடத்த நடத்தியது. இதன் மூலம் மாணவ சமுதாயத்திலிருந்து Tamil விக்கிபீடியாவிற்கு புதிய பயனர்கள் வர உதவியுள்ளது. இந்த போட்டிக்கு வரும் கட்டுரைகளில் தேர்வு செய்யப்பட்ட கட்டுரைகள் அனைத்தும் Tamil விக்கிபீடியாவில் பதிவேற்றம் செய்யப்பட இருக்கின்றன. இதனால் Tamil விக்கிபீடியா இந்திய மொழிகளில் முதலிடத்தையும் உலக மொழிகளில் சிறிது முன்னேற்றத்தையும் அடைய உள்ளது. உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் தங்களை Tamil விக்கிபீடியாவின் பயனர்களாக பதிவு செய்து கொண்டு தங்களுக்கு தெரிந்த துறையிலான தகவல்களை பதிவேற்றம் செய்து Tamil விக்கிபீடியா எனும் கலைக்களஞ்சிய தொகுப்பில் பங்கேற்க முன்வர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சுப்பிரமணி. முதல்ல உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களை எத்தனை பேர் வந்து Tamil விக்கிபீடியாவை வந்து ஒரு தடவையாவது பார்த்துருக்கீங்க? சரி, இதில் ஒரு தடவையாக பார்த்தவங்களுக்கு வந்து அது எப்படி வேலை செய்யுதுன்ட்டு இவர் சொல்றதுக்கு முன்னாடி தெரியுமா? ஓரளவுக்கு தெரியுமா? சரி, அது படிக்கிறப்போ அந்த Tamil உங்களுக்கு வந்து ரொம்ப படிக்கவே முடியாத கரடு முரடான Tamil இருந்ததா, இல்லை இது இது ரொம்ப எளிமையாச்சே அப்படின்னு தோணுச்சா? என்ன மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது? ஏன்னா அவர் சொன்னது என்னது இலகுவாக தான் உங்களால் படிக்க முடிஞ்சது இல்லையா? ஏன்னா வந்து ஒரு ஒரு சிக்கலான இது என்னன்னா, ஒரு தகவல் களஞ்சியம் அப்படின்னு பேர் கொடுத்துட்டீங்கன்னா வந்து அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. ஏன்னா யார் வேணா எழுதுனது நான் படிக்கிறதுக்கு வந்து நம்ம என்சைக்ளோபீடியா தூக்க போகிறது கிடையாது. என்சைக்ளோபீடியான்னு அது ஒன்று இருந்ததுனால வந்து அது அறிஞர்கள் ஆய்ந்து தொகுத்து கொடுத்த ஒரு தரவு. அதை நம்ம எடுத்து மேற்கோள் காட்டி மற்றவங்களுக்கு சொல்லலாம் இல்லைங்களா? விக்கிபீடியாவுடைய நோக்கம் அதுதான். ஆனால் அதே சமயத்தில் வந்து யார் வேணாலும் எழுதலாம். இது ரெண்டையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது ரெண்டும் கொஞ்சம் முரண்பாடான ஒரு கொள்கையாக இருந்தால் கூட அவங்க பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒன்று வந்து ஏதாவது ஒரு செய்தியை கொடுக்கணும்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு அரசாங்கம் தன்னுடைய நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சி, அரசியல் நிகழ்ச்சியை பற்றி ஒரு தொகுத்து வழங்குதுன்னா அந்த தொகுப்புல வந்து நேர்மையா இருக்க முடியும்னு நினைக்கணும் முடியுமா உங்களால? யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவருடைய கருத்தை தான் அந்த என்சைக்ளோபீடியா பிரதிபலிக்க போகுது. அதனால ஒரு அரசுக்கு விஞ்சிய ஒரு கருத்துக்களை கொடுக்கறதுக்கு மக்களுக்கு உரிமை இருக்கணும். சில சமயம் என்ன ஆயிடும்னா வந்து மக்கள் வந்து கட்டாயமா புலம்பெயர்ந்து போக வேண்டிய நிலைமை இருக்கும். தங்களுடைய வரலாற்றை அவங்களால சொல்ல முடியாத ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. அந்த யூதர்கள்லாம் வந்து அவங்க நாட்டில இருந்து சிதறி போறப்ப வந்து அவருடைய கதையை அவங்களால வந்து ஜெர்மனி, நாக்சி ஜெர்மனிலிருந்து சொல்லியிருக்க முடியாது. அதே சமயத்தில் அவங்க வெளிநாட்டிலிருந்து தங்களுடைய கதைகளை அவங்களால சொல்ல முடியும். அந்த உரிமையை வந்து மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காகத்தான் வந்து இந்த ஜனநாயக முறைப்படி யார் வேணா அந்த கட்டுரையை எழுதலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் அவர் சொன்னது மாதிரி யார் வேணா கட்டுரையை எழுதலாம்னா வந்து ஒரு எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் அதுக்கு வந்து யார் வேணா மாற்றிக்கலாம், யார் வேணா மாற்றிக்கிட்டே இருக்கலாம்.
யார் வேணாலும் மாற்றிக்கலாம், யார் வேணாலும் மாற்றிக்கலாம்.
ஆனால் வந்து அது முரண்பாடுகள் இருக்கத்தான் தோணும். இப்போ வந்து சில சமயம் போய் பார்த்தீங்கன்னா வந்து தமிழகம் பற்றிய செய்திகள், தமிழக அரசியல் தலைவர்களை பற்றிய செய்திகள்லாம் வந்து விக்கிபீடியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்று பார்த்ததுக்கும் இன்னைக்கு பார்த்ததுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். ஏன்னா வந்து மக்கள் போட்டி போட்டுட்டு ஏன்னா சில பேர் வந்து ரொம்ப இந்த ஆளை பற்றி எழுதுனா கண்டிப்பாக ஏதாவது எழுதி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு இருப்பாங்க. சில இன்னைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்க தலைவர்களை பற்றிய கட்டுரைகள் வந்து ஒரு 5 நிமிடத்துக்கு ஒரு மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து அந்த சமயத்தில் என்ன ஆகும்னா வந்து இவர் சொன்னது போல பயனர் நிர்வாகிகள் வந்து இதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால தான் வந்து எங்களுக்கு என்ன தேவைன்னா விக்கிபீடியா வளரணும்னா நல்ல அறிஞர்கள் இதில் பங்கேற்கணும். ஒரு சிக்கல் என்னன்னா அறிஞர்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதை புத்தகமாக எழுதுனா பணம் பண்ணலாம். அதில் பணம் பண்ணுறதை விட்டு இங்கே வந்து இலவசமாக பண்ணுறதுனால என்ன பெருசுன்னு ஒரு சில ஒரு கருத்து இருக்கும். சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ உங்களை எத்தனை பேர் புத்தகம் எழுதி கோடீஸ்வரன் ஆயிருக்கீங்கன்னு தெரியாது எனக்கு. நீங்கள் புத்தகம் எழுதுனா கடைசியில் வந்து அந்த புத்தக இந்த அச்சிட்டவர் வந்து உங்கள்கிட்ட வந்து காசு கொடுத்து காசு குடியா நீ போட்ட புத்தகத்துக்கெல்லாம் ஓட மாட்டேன்னு மிரட்டிட்டு இருப்பான். அதனால இந்த விக்கிபீடியாவில் எழுதுல ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு இது என்னன்னா வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா வந்து அண்மையில இது கெமிஸ்ட்ரிக்காக நோபல் பரிசு பெற்றார் ஒரு தமிழர். அதை பத்தி உடனுக்குடன் சூடாக விக்கிபீடியால ஒரு செய்தி கொடுத்தாங்க. அது செய்தி கொடுத்துட்டு சில மணி நேரத்துக்குள்ள நான் அதுல போய் சில சில வரிகளை மட்டும் தமிழ்ல திருத்தி போட்டேன். அப்புறம் சில கூடுதலான செய்திகளை கொடுத்தேன். கொடுத்துட்டு நான் மறந்துட்டேன். மறுநாள் தினமலர், தினமணி, தினத்தந்தி எல்லாத்தையும் நான் எழுதின அதே கருத்து அதே சொற்கள் அப்படியே வந்திருந்தது. இதை நான் நேரடியாக தினமலருக்கு அனுப்பியிருந்தா கூட அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. அப்படின்னா பாருங்க விக்கிபீடியாவுக்கு வந்து எவ்வளவு பெரிய வலிமை இருக்கு. அதனால நீங்க புத்தகம் எழுதணும்னு நினைச்சீங்கன்னா விக்கிபீடியால எழுதுங்க. உங்களுக்கு நல்ல கருத்துக்கள் தெரியும்னா விக்கிபீடியால எழுதுங்க. விக்கிபீடியால எழுதுறப்போ அவர் சொன்னது போல சில முறைகள் இருக்கு.
இல்லை, அதுக்கும் தனியாக விக்கி புத்தகங்கள்னு சொல்லி அதுவும் கொடுத்துருக்காங்க.
விக்கி புத்தகங்கள் மட்டும் இல்லை, நான் செய்திகளே சொல்றேன். நான் இப்போ வந்து நம்ம வாழ்க்கையிலேயே சில நிகழ்ச்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து முறைப்படி செய்திகளா வந்திருக்காது.